அதாவது இந்த தவறு இனிமேல் எந்த காவல்துறையிலையும் செய்யக்கூடாதுங்கிற அளவுக்கு, ஏன்னா முதல்வரால நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன்னா உங்களையே மதிக்கல அவங்க. உங்களை மதிச்சிருந்தா நம்ம முதல்வர் இப்படிலாம் சொல்லியிருக்காரு, டிஜிபி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னா இப்படிலாம் பண்ணுவாங்களா, கோவப்படுவாங்களா? அது என்ன நீங்க மட்டும் எல்லாரும் பேசலாம், வந்து பொதுமக்கள் வந்து வந்து பொறுத்து போயிடணும். உங்களை ஏதாவது ஒரு வார்த்தை இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டா உங்களுக்கு கோவமா? கிருஷ்ணன் பொண்டாட்டியே சரி, தாயும் சரி, பிள்ளையும் சரி, ஏட்டி வாட்டி போட்டின்னா ஒருத்தன் கேட்க தான் செய்வான். இப்படிதான் உங்களுக்கு ஒருத்தன் கேட்க தான் செய்வான். பொதுமக்கள் கேட்க தான் அடிச்சே போடுவான், செவிட்டு கட்டி அடிச்சு போடுவான். இப்போ ஒருத்தன் போலீஸ் எல்லாம் பார்க்க மாட்டான். ஏட்டி ஓட்டின்னு சொன்னா அடிதான் விழும். அப்ப நீ இந்த அளவுக்கு நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்கன்னா மிகப்பெரிய நீங்களா நீங்க வந்து ரவுடித்தனம் பண்ணிருக்கீங்க. அதனால இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கணும். மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு நான் நான் வந்து வந்து சொல்லக்கூடிய ஒண்ணே ஒன்று தான், இதை போராட்ட களமா மாத்தி தான் அவர் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்காதீங்க. இதுல நீங்க தலையிடலைன்னா மிகப்பெரிய லெவல்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த முக்குளத்தரும் இதற்கு கண்டிப்பான முறையில் எதிர்ப்பு தெரிவிப்போம். ஒட்டுமொத்த முக்குளத்தரும் ஒண்ணு சேருவோம், அதில் மாத்துக்கிறதே கிடையாது. இப்படிலாம் நீங்க அடிக்க அடிக்க நீங்க நீங்க தான், அதாவது எப்படின்னா நான் எல்லா விஷயத்தையுமே நல்லதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த சமுதாயத்துக்கு பாதிப்பு வர வரத்தான் எல்லாரும் தூக்கி போட்டு எவனையாவது மிதிச்சாதான் அந்த சாதி வந்து ஒண்ணு சேருது. அடிபடாத வந்து அழியாம இது சேராது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். கொடூரமான முறையில தாக்கியிருக்காங்க, தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். புரியுதா?